ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 70 சென்ட் தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாந்தோப்புங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் குறைஞ்ச விலையில் அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைஞ்சிருக்குதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. திண்டுக்கல் மாவட்டத்திலைங்க ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து பச்சலூர் பழக்கடை ஏரியா போகிற வழியில் தாங்க நம்ம நிலம் அமைஞ்சிருக்கு. ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து பச்சலூர் போகிற வழியில் தார் ரோட்லைங்க, தார் ரோட்லேருந்து ஒரு 600 மீட்டர் மண் தடத்தில் நடந்து போகிற மாதிரி இருக்குங்க நம்ம நிலத்துக்கு. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்திலேருந்து 1000 அடி உயரத்தில் இருக்குங்க. அருமையான அமைதியான நிலங்க. நம்ம நிலத்தை 3 பக்கமும் மலைகள் சூழ்ந்து இருக்குங்க. நம்ம நிலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அழகான மலைக்காட்சிகளை காண முடியுங்க. பரப்பலாறு நீரணை, பரப்பலாறு டேம்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிலத்துக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்குங்க. செம்மண் பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா 75 மாமரங்கள் உள்ளன. நல்லா பராமரிக்கப்பட்ட மரங்கள், நல்லா காப்பில் இருக்குங்க. நல்ல வருமானம் தரக்கூடிய மரங்கள்ங்க. தென்னந்தோப்பு அமைக்கிறதுனாலும் ரொம்ப அருமையான நிலம்தாங்க. நல்ல நீர்வளமிக்க ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரிசார்ட்டு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கும் ரொம்ப அருமையான நிலங்க. நிறைய பேர் ரிசார்ட்டு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு நிலம் தேடிட்டுருக்கீங்க. இது ரொம்ப அருமையான நிலங்க. சுற்றியும் மலைகள் சூழ்ந்திருக்குங்க. இயற்கையான ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா 2 போர் இருக்குங்க. அது போக ஒரு பண்ணை வீடும் நம்ம நிலத்திலேயே இருக்குங்க. நல்ல அருமையான நிலம்ங்க. பரப்பலாறு டேம் அருகிலேயே அமைஞ்சிருக்குங்க. நல்ல நீர்வளமிக்க ஏரியாங்க. இயற்கை சூழலில் அமைஞ்சிருக்குங்க. செம்மண் பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. நல்ல வருமானம் தரக்கூடிய நிலங்க. நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுனாலும் தாராளமாக வாங்கி போடலாங்க. விலை கம்மியாக தாங்க இருக்குது. மொத்தம் 3 ஏக்கர் 70 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 20 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் 3 ஏக்கர் 70 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. விலை பேசிக்கலான்னு சொல்கிறாங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.